Armstrong என்னும் ஆலமரம் சாஞ்சதே, அம்மா Armstrong ஆலமரம் சாஞ்சதே சாஞ்சதே சாஞ்சதே. அந்த ஆலமரத்தை வெட்ட வந்த அயோக்கிய பாவிகளா பாவிகளா, நீங்க வெட்டாம விட்டிருந்தா வெட்டாம விட்டிருந்தா அந்த ஆலமரத்தை நகரிலே ஆயிரம் மாணவர் வாழ்ந்திருப்பார். நீங்க அடியோட சாச்சா பாவி, நீங்க அழுதுதான் சாமி நிக்கிறமே. பக்க பலமா இருந்தா ஐயா, பக்க பலமா இருந்தா ஐயா, இன்னைக்கு பக்க பலம் சாஞ்சதே, பக்க பலம் சாஞ்சதே, பக்க பலம் சாஞ்சதே. ஐயா ஆயிரம் மாணவர்களுக்கு எடுத்து காட்ட இருந்து வந்தார் சாமி. அம்பேத்கர் வழியிலே நீ நடந்த சுவாமி, நீ நடந்த ஐயா, என் அறிவின் சிகரமே Amstrong ஐயா. என் அறிவின் சிகரமே Amstrong ஐயா, ஐயா ஐயா இருந்ததாலே நீங்க தர்மம் தழைச்சது, தர்மம் தழைச்சது. Amstrong ஐயா இருக்கிறன்னு நாங்க அஞ்சாம வழி நடந்த ஐயா. இந்த ஆனக்கால் சாஞ்சிடுச்சு ஐயா, நாங்க அஞ்சு நடுங்குறமே, அஞ்சு தளம் வழியாச்சுதே. இங்க குதிரை இருக்குதுன்னு ஐயா நாங்க கூசாம நடந்தோம். இன்னைக்கு குதிரைக்கால் சறுக்கிடுச்சு, எங்களுக்கு கூசுதலும் வழியாச்சுதையா. Amstrong ஐயா, உனக்கு பாசக்கார தம்பிகள், உனக்கு அன்புள்ள தம்பிகளை மறந்து விட்டு நீங்க போறீங்க ஐயா, மறந்து விட்டு போறீங்க ஐயா. Amstrong ஐயா, உன் பாசக்கார தம்பி ஜான் திருப்பேன் அண்ணன் இல்லாம அழுது புலம்புறான் ஐயா. உன் பொண்ணான திருமணத்தை என்னைக்கு பார்க்க போறோம்? உன் பாசக்கார முகத்தை என்னைக்கு பார்க்க போறோம்? உன் அழகு திருமுகத்தை என்னைக்கு பார்க்க போறோம் சாமி? நீ நடந்தா தேராச்சே, நடந்தா தேராச்சே.
உன் நடையை எனக்கு பார்க்க போறேன் ஐயா, நடையை எனக்கு பார்க்க போறோம். எத்தனை எத்தனை ஆயிரம் ஆயிரம் தொண்டர்களை மறந்து விட்டு போகிறாய் ஐயா. இனிமேல் இவர்களுக்கு ஆதரவு யாரையா, ஆதரவு யாரையா? என் அழகு பெருத்த Amstrong ஐயா, அழகு பெருத்த Amstrong ஐயா. உனக்கு சேன ஜனங்க இருக்க சாமி, உனக்கு செடி ஓரம்தான் என் ராஜா தூக்கம் பண்ணே. உனக்கு ஆயிரம் மக்கள் இங்க இருக்கு Amstrong ஐயா, உனக்கு மலையோரம் தான் என் சாமி தூக்கம் பண்ணு. அந்த பாவி கடவுளுக்கு கண்ணில்லையா? எத்தனை ஏழை எளியவரை வாழ வச்ச தெய்வமே, தெய்வத்தை கண்ணால கண்டதில்லை சுவாமி. உன்னை ஏழை மக்களை தெய்வம் என்று சொன்னார்கள் ஐயா. நீ வந்திடையா, சீக்கிரமா வந்திடையா. ஐயாவிற்காக தெருக்கூத்து கலைஞர் ரூபனின் oppari பாடல்.